ஏன் ஜாதி பெயரை மாற்ற வேண்டும்? இப்ப கேட்டாங்க, ஜாதி பெயரை சொல்றதுல எந்த ஒரு தயக்கமும் இல்லை, அது எல்லாருமே கிளியரா இருக்கும். ஆனா பள்ளியில சேர்க்கக்கூடிய குழந்தைகள், அந்த குழந்தைகள் படிப்புக்காக பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நல்ல அறிவாளி குழந்தைகளா இருந்தாலும் கூட அந்த வாத்தியார் மத்தியில அவங்க கேட்கக்கூடிய அந்த சாதி பெயர் என்ன, அந்த குழந்தைகளுடைய மனநிலை அந்த இடத்துல மாற்றப்படும். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்டு குடிதொழில் செய்யக்கூடிய சமுதாயமாக பல்வேறு தொழில் செய்யக்கூடிய சமுதாயம் இருந்தாலும் கூட நம்மளே போன்றிருக்கக்கூடிய சமுதாயத்தை குடி ஊழியம் செய்யக்கூடிய சமுதாயமாக கருதப்பட்டு பள்ளியிலிருந்தே இந்த சமுதாயத்தினர் இந்த தொழில் செய்வார்கள் என்ற கருத்தியலை மக்கள் மத்தியில உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டதுனாலதான் இந்த ஜாதி பெயரை மாற்ற வேண்டும்.
இல்லை இல்லை, அது பாட்டில் இருக்கும். நீ அப்படியே பிடிச்சிக்கப்பா, ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிடும், வேறு ஒன்றும் இல்லை. ஆ, அப்படியே பிடிச்சிக்க நீ ஆஃப் பண்ண அப்புறம்.
நீங்க சொன்னாங்க சொன்னா தீட்டுன்னு அந்த சமுதாயம் நாடாரா மாறினாங்க. இன்னைக்கு தேவேந்திர குலமா மாறி இருக்காங்க. இன்னைக்கு பல்வேறு சமுதாயங்கள் ஜாதி பெயரை மாற்றுவதற்கு காரணம் இந்த அடிமை நிலையிலிருந்து மாற வேண்டும். அடிமை பற்றிருக்கக்கூடிய எண்ணங்களுடைய இருக்கக்கூடிய மக்களிடத்திலே ஆதிக்க வர்க்கம் என்ற சொல்லக்கூடிய மக்களிடத்திலே அதை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படை நோக்கம் தவிர ஜாதிய ரீதியா ஆணவத்துல ஆளுவதற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கவில்லை. இந்த மக்கள் அப்படிப்பட்ட மக்கள் இல்லை. அதனாலதான் ஜாதி பெயரை மாற்ற வேண்டும். ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து அடுத்த கல்லூரிக்கு போகும்போதும் சரி, கல்லூரியிலிருந்து வேலை வாய்ப்பு போகும்போதும் சரி, தொடர்ந்து ஜாதிய ரீதியான அவமானங்களை அந்த இடத்துல உருவாகிறதுனாலதான் அந்த இடத்துல ஜாதி பெயரை மாற்றி சொல்லக்கூடிய சூழல் உருவாக உருவாவது மட்டும் இல்ல, அப்படிப்பட்டு உயர்ந்து இருக்கக்கூடிய தொழில் செய்வர்களாக இருந்தாலும் சரி, இல்ல அரசியல்ல மிகப்பெரிய ஆளுமை மிக்கவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு அரசாங்க ஊழியராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல தன்னுடைய ஜாதி பெயரை மறைக்க வேண்டிய சூழல் உருவாயிருக்கு. ஆக நம்மளுடைய வரலாறை இதுவரை நம்ம தெரிந்து கொள்ளவில்லை. இன்னைக்கு அண்ணா சொன்னது போல பல்வேறு ஆன்மீக வரலாறு சமுதாயத்துக்கு உண்டு. அதே போல இந்த சமுதாயத்தினுடைய மக்கள் சுதந்திரத்துக்காக போராடிய தியாகிகள் ஒரு ஏழு பேர் இந்த சமுதாயத்தில் இருக்கான் தமிழ்நாட்டில். அது மட்டும் கிடையாது, இந்த மண்ணுக்குனே ஒரு மிகப்பெரிய மகிமை சடைவர்ண pandiyar. சடைவர்ண பாண்டிய ஆட்சியிலே இந்த பூமி செழிக்க. இப்பேற்பட்ட வரலாறு நம்ம பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்காம ஒரு குறிப்பிட்ட ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால வெள்ளக்காலம் போனதுக்கு அப்புறம் கண்டுபிடிச்ச தொழிலை வச்சுக்கிட்டு நம்மளுடைய மனநிலையை மாற்றி உளவியல் ரீதியா பாதிக்கப்பட்டு வந்தனாலதான் இந்த சமுதாயம் முன்னேற முடியல. அப்போ மன ரீதியா பாதிக்கப்பட்டக்கூடிய இந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும், சமுதாய மக்களுடைய குறுகிய எண்ணத்தை மாற்ற வேண்டும். அதற்காக தான் ஜாதி பெயர் மாற்றணும் தவிர ஜாதி பெயரை மாற்றுவதற்காக நம்ம படிச்சிட முடியாது, வேலை வாய்ப்பு போயிட முடியாது, வேற எந்த ஒரு உயரிய இடத்தை அடைய முடியாது. போராட்டங்களும் நமக்கு ஒன்று வேணும். அப்ப அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த குடி ஊழியத்திலே அந்த மக்களை பாதிக்கப்பட்டு வர்றதுனால அந்த அடிப்படை விஷயத்தை மாற்ற வேண்டும், ஜாதி பெயரை மாற்ற வேண்டும்.